இப்ப இன்னைக்கு ஜெனரேஷன்ல இருக்க லவ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த மாசம் பார்த்தாங்க, அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணாங்க, அதுக்கு அடுத்த மாசம் டிவோர்ஸ் பண்றாங்க.
அவ்வளவுதான்.
அந்த அனுபவம் வச்சு லிவிங்ல ஒருத்தனோட வாழ்ந்துடுறாங்க. ட்ரெஸ் பர்ச்சேஸ்க்காக அவனை வச்சுப்பாங்க, ஃபோன் ரீசார்ஜ்க்காக அவனை வச்சுப்பாங்க. எங்கேயாவது மைண்டு சரியில்லை இல்லைன்னா வெளியே ரவுண்ட் அடிக்கிறதுக்கு சுத்துறதுக்கு இன்னொருத்தனை வச்சிருப்பாங்க. நார்மலா இருக்க பொண்ணு ஓரளவுக்கு விட்டு விட்டுருவாங்க, சரி போ சப்பா ஃபிகர் இவ அப்படின்ட்டு.
ம். ம்.
ஆனா கொஞ்சம் அழகா இருக்கிற பொண்ணு துணிஞ்சு வெளியே போறான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து பேர் வச்சிருக்கிறது என்ன? டேஷ். இதுக்கு கீழே தான் டேமேஜ் ஆயிருக்கு, இதுக்கு மேல நல்லா தானே இருக்கு.
ம்.
சோ அந்த செக்ஸ் சாட் பண்ணி அதுல வர வருமானத்தை வச்சு அந்த பணத்தை கொடுத்து சுகத்தை வாங்குறவன் அந்த ஆணோட பெயர் என்னன்றது இன்னி வரைக்கும் எனக்கு தெரியாது. அடுத்தவன் புருஷனை வச்சுக்கிறவ ஒரு பொட்டை கிடையாது. உடல் சுகத்துக்கும் வயிற்று பசிக்கும் எல்லாமே ஆத்தக்கூடிய ஒரு ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஆள் யாருன்னா மனைவி. வாழ்க்கை கொடுக்கறதுக்காக சில பேர் பேச்ச தொடங்குவாங்க.
ஓகே. ரிஃப்ளெக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நான் கொடுக்குற க்ளூஸ்லேயே நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா டே டு டே லைஃப்ல நம்ம சீரியல்ஸ்லேயே நமக்கு டெய்லி வந்து என்டர்டெயின் பண்றாங்க. அண்ட் அதை தாண்டி நிறைய கருத்துக்கள் வந்து போல்டாக முன் வைக்கிறதுல இவங்க கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லலாம். ஸோ நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது reehana ma'am. Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். இப்போ இன்னைக்கு ஜென்ரேஷன்ல இருக்க லவ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த மாசம் பார்த்தாங்க, அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணாங்க, அதுக்கு அடுத்த மாசம் டிவோர்ஸ் பண்றாங்க.
அவ்வளோதான்.
அந்த அனுபவம் வச்சு லிவிங்ல ஒருத்தனோட வாழ்ந்துடுறாங்க.
ம்.
இதுதான் இந்த 2Kயோட லவ்.
ரிலேஷன்ஷிப். ஓகே.
இதோட முடிஞ்ச கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படிலாம் கிடையாது. அதுக்குன்ட்டு நமக்கு மேட்ச் ஆகாத ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன டார்ச்சர் இருந்தாலும் நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்காக நம்ம இருந்துடணும்.
ம்.
நம்ம தங்கச்சி இருக்கு, நம்ம தம்பி இருக்கு, அடுத்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், அவங்க ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆகும், அக்கம் பக்கத்துல பார்த்தா இந்த சமுதாயம் பார்த்தா என்ன நம்மள சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஓரளவுக்கு மேட்ச் பண்ண பார்க்கணும், ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், ஓரளவுக்கு போகணும். அந்த ஒரு லிமிட் மாறி என்னால முடியவே முடியாது, இந்த இடத்துல என்னால இருக்க முடியாது, இருக்கிறது ஒரு உசுறு ஒரு வாழ்க்கை, அது எனக்காக நான் வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வெளியே வந்தா அது நியாயம் உண்டு.
ம். கரெக்ட்.
நான் வந்து இந்த பப்புக்கு போறதுக்கா எனக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அரையும் குறையுமா ட்ரெஸ் போடுறதுக்கு எனக்கு ஃப்ரீடம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, 10 ஃப்ரெண்டை வச்சுக்கிறதுக்காக பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறதுக்கு எனக்கு அலோ பண்ண மாட்டேங்கிறாரு, எனக்கு வந்து போன்ல வந்து ஒரு 4-5 பாய் ஃப்ரெண்ட் கிட்ட க்ளோஸா பேசுறதுக்கு அலோ பண்ண மாட்டேங்கிறாரு, என்னோட ஃப்ரீடமே போயிடுச்சு, என்னோட ட்ரெஸ்ஸிங் ஃப்ரீடமும் போயிடுச்சு, என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரீடமே போயிடுச்சுன்னு இந்த சீப்பான ஒரு விஷயத்துக்காக அவங்க வெளியே வர்றது தப்பான விஷயம்.
அதுக்காக டிவோர்ஸ் பண்றேன். ம். அண்ட் நம்ம ஃபீல்டை பற்றி நிறைய பேசியிருக்கோம் மேம். பொண்ணுங்க ரிலேட்டடாக நிறைய நீங்களும் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் ஸ்டில் பசங்க அப்போ எல்லாரும் சேஃபாக தான் இருக்காங்களா? அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கிறது இல்லையா அப்படின்ற கேள்வியும் வருது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
பசங்க தப்பானவங்க பொண்ணுங்க தப்பானவங்களும் கிடையாது.
ஆ. ம்.
முதல்ல யார் கரெக்டானவங்க?
அதுவே
அதுக்கு சரியான ஒரு பேரா நம்ம சூஸ் பண்ணிக்கணும்.
ம்.
நான் இப்படிதான், நீயும் இப்படி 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 இருந்தா நம்ம டிராவல் ஆகலாம். நம்ம லைஃப் லாங் நம்ம சாகுற வரைக்கும் டிராவல் ஆகும்.
ம்.
இல்லையா விட்டுக்கோ, வேண்டாம், உனக்கு எனக்கும் செட் ஆகாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும்.
ஓகே. ம்.
பசங்கள்லாம் இன்னும் பார்க்க போனா நான் சொல்ல போனா பாவம் தான் சொல்லுவேன், மெஜாரிட்டியா சொல்லுவேன். நான் பொண்ணா இருக்கிறதுனால நான் பொண்ணுங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றதுக்கு ஃபெமினிஸ்ட் கிடையாது.
ம்.
நான் நிறைய ஆம்பளை பசங்க பொம்பளைங்க வந்து ரொம்ப உசுறு குசுரா லவ் பண்ணி ட்ரூவா இருக்கிற பசங்களையும் நான் பார்த்திருக்கேன்.
ம்.
அவங்க தான் இந்த லீட்ல ஆப்ஷன்ல வச்சுக்கிட்டு அலைவாளுங்க.
ஓகே.
இவனுக்கு வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ்க்காக அவனை வச்சுப்பாங்க, ஃபோன் ரீசார்ஜ்க்காக அவனை வச்சுப்பாங்க. எங்கேயாவது மைண்டு சரியில்லை இல்லைன்னா வெளியே ரவுண்ட் அடிக்கிறதுக்கு சுத்துறதுக்கு இன்னொருத்தனை வச்சிருப்பாங்க.
ம்.
பாய்ஸ் சைட்ல வந்து ஆமா இல்ல அப்படின்ற ஒரு பதில் சொல்றதுக்கு ஒரு ஆம்பளை தேவைப்படுது இல்ல?
டெஃபினட்டா வேணும் மேம்.
அதுக்கு தைரியம் இருக்கா? ஃப்ரேம்க்கு முன்னாடி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா? எனக்கு இருக்கு, நான் ஒரு பொம்பளை, எனக்கு தைரியம் இருக்கு.
ம். ம்.
ஒரு ஆம்பளைக்கு தைரியம் இருக்கா? நான் பேசுவேன். ஆம்பளை சைட்ல வந்து சில நியாயங்கள் இருக்கு, நான் சப்போர்ட் பண்றேன்ல.
ஆ. ஆமா.
ஆம்பளை பசங்க கிட்ட ஒரு நியாயம் இருக்குன்னு அத வந்து ஒரு ஆம்பளை பையன் சொன்னா இன்னும் நல்லா இருக்குமே.
நிச்சயமா. ஆமா.
இப்போ இந்த வீடியோ பாக்குறவங்க அத்தனை ஆம்பளைங்கிட்டையும் நான் கேக்குறேன், இந்த சமுதாயத்துல இருக்க அத்தனை பேருக்கிட்டையும் நான் கேக்குறேன்.
ம். ம்.
ஒரு பொண்ணு வந்து மானத்துக்காக பயந்து தன் மானம், என்னோட மானம் வேணும், நான் யாருக்கும் என் உடலை விற்க மாட்டேன், நான் என் உழைப்பு கொடுக்குறேன், நான் கஷ்டப்படுவேன், என் குழந்தைங்களை நான் பார்த்துப்பேன். அவரோட ஹஸ்பண்ட் வந்து விட்டு சிங்கிள் பேரண்டாவா இருக்கிறவங்க சரி, இல்ல அம்மா அப்பா இருக்காங்க, ஃபேமிலி இருக்காங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம வேலைக்கு போனாதான் அந்த இன்கம் வச்சு நம்ம வீட்டு வேலை பார்க்கணும், வீட்டோட கமிட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக ஓடுவாங்க. நிறைய பெண்ணுங்கள் இருக்காங்க மிடில் கிளாஸ்ல.
ஆமா, ஆமா.
ஸோ அப்படிப்பட்ட பொண்ணுங்க வெளியே போகும்போது அந்த அந்த இடத்துல ஒரு அபியூஸ் நடக்குது.
டெஃபினட்டா.
அதையும் மீறி அந்த இடத்துல இருந்து வெளியே வந்து வேற இடத்துக்கு போவா.
ம்.
இந்த இடத்துல எனக்கு சேஃப் கிடையாது, நான் வேற இடத்துல நான் வேலை, அங்கேயும் அதே தான் அபியூஸ்.
ஆமா.
கொஞ்சம் அழகா இருக்கிற பொண்ணு, நார்மலா இருக்க பொண்ணு ஓரளவுக்கு விட்டு விட்டுருவாங்க, சரி போ சப்பா ஃபிகர் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
ஆனா கொஞ்சம் அழகா இருக்கிற பொண்ணு ஒரு மானத்தை வந்து ரொம்ப உசுரா வச்சுக்கிட்டு போராடுவா.
ம்.
ஒவ்வொரு இடமும் ஒரு 10 இடமே போரா வச்சுக்கோங்க வேலைக்கு. அப்போ அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன பேசுவாங்க, இவ ஏன் மாசத்துக்கு ஒரு இடம் மாத்திக்கிட்டே இருக்காள, இவ கிட்ட என்னவோ இருக்கு மிஸ்டேக், இவ சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். ம்.
ஒழுக்கமா இருந்தா ஒரு இடத்துல இருப்பா, இவ வாயு ஏதோ சம்திங் என்னவோ இருக்கு, அதனால சரியில்லை, அதனாலதான் இவளை மாத்தி அந்த இடத்துல இருந்து தூக்கிடுறாங்க, அங்க ஏதோ மிஸ்டேக் பண்ணிருக்கா இவ அப்படின்ற மாதிரி குறை பேசுவாங்க.
அதனால தான் மாத்திர்றாங்க இவள அப்படின்னு. ஆமா.
சரி ஓகே, அந்த மானத்துக்கு அந்த மானம் தானே பிரச்சனை உங்களுக்கு.
ம்.
அந்த மானத்தை நான் வித்து என் குழந்தைங்களுக்கு என் குடும்பத்துக்கு நான் ஒரு பிராண்ட் ஆக்கிக்கிறேன்.
ம்.
நான் என்னையே அர்ப்பணிச்சு என் மூலியமா இருக்க பணத்தை நான் இந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுத்து எல்லா உசுரும் நான் வாழ வைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தி அவ துணிஞ்சு வெளியே போறான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதுக்கு வந்து பேர் வச்சிருக்கிறது என்ன, டேஷ்.
எஸ்.
அந்த ஒரு பொம்பளையே டேஷ்னு ஒரு பேர் வச்சிடுறீங்க. ஆனா அவ விரும்பி போகல அந்த இடத்துல.
ம்.
எக்ஸாம்பிளா சொல்றேன், என்ன ரொம்ப க்ளோஸா ஒரு பொண்ணு பேசுற பொண்ணு, அவ சொன்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ம்.
ஆக்சிடென்ட் ஆகி கால் வந்து நடக்க முடியாம கட்டு போட்டுட்டு 2.5 மாசமா வீட்டுல உட்காந்துருக்கா.
ஓகே.
ஆனா இந்த மாசம் வேலை செஞ்சாதான் அவளுக்கு அடுத்த மாசம் சோறு.
ஓகே.
அவளை நம்பி ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கும் அந்த சோறு.
ம்.
புருஷன்காரன் ஒண்ணு கொடுத்துட்டு வெளியே போயிட்டான், இன்னொருத்திய வச்சிட்டு இருக்கான்.
ம்.
அவன் பாட்டுக்கு அவன் லைஃபை பார்த்துட்டு போயிட்டான்.
ம்.
இந்த பொண்ணு வேலைக்கு போனாதான், அப்ப வேலைக்கு போகல, வீட்டுல இருக்கா.
ஓகே.
யார் கொடுப்பா? யார் சப்போர்ட்டும் இல்ல, ஃபேமிலி சப்போர்ட் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இல்ல. எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுத்துருவாங்க? மிஞ்சி போனா ஒரு அரிசி மூட்டை வாங்கி கொடுப்பாங்களா?
ஆமா.
ஒரு ஏதோ ஒரு பிஸ்கெட் பாக்கெட் அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுத்துட்டு போவாங்களா?
அவ்வளோதான்.
ஐயோ அப்பா ஐயோ பாத்துக்குடி உடம்புன்னு சொல்லிட்டு போவாங்க. தவிர யார் அவளை வந்து டேக்கர் 2.5 மாசம் வரைக்கும் எடுத்து பாத்துப்பாங்க?
கரெக்ட்.
அப்போ ஒரே ஆப்ஷன் என்னது? Sex chat. அந்த செக் சாட்டு இதுக்கு கீழே தானே டேமேஜ் ஆயிருக்கு, இதுக்கு மேல நல்லா தானே இருக்கு.
ம்.
ஸோ அந்த செக் சாட் பண்ணி அதுல வர வருமானத்தை வச்சு அந்த குழந்தை பசியாத்திருக்கா. இது வந்து யாரோடைய தப்பு? அவங்க அந்த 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 செக் சாட் மூலியமா அவங்க வாங்கின அந்த ஆணுடைய தப்பா, இல்ல இவளுடைய தப்பா? யாரோட தப்புன்னு இந்த சமுதாயம் சொல்லும்? இவளை தானே டேஷ், இவளை தானே டேஷ்னு சொல்லுவாங்க.
ஆப்வியஸ்லி பொண்ண தான் சொல்லும்.
இந்த தொழில் பண்றா இவ தான் டேஷ் அப்படின்னு. பணத்தை வாங்கி சுகத்தை கொடுக்கறவளுக்கு டேஷ்னு சொல்றாங்க. ஆனா அந்த பணத்தை கொடுத்து சுகத்தை வாங்குறவன் அந்த ஆணோட பெயர் என்னன்றது இன்னி வரைக்கும் எனக்கு தெரியாது.
வச்சிருக்காங்களே மேம். ஆண் மகன், ஆம்பள, எங்க போனாலும் அவன் ஆம்பள. அவன் வந்து வாழ்வான். நீ பொம்பள வாழக்கூடாது. அந்த பேர் வச்சிருக்காங்கல்ல.
ஆண், நீ ஒரு பெண், நான் ஆண் அப்படின்ற ஒருத்தன் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றது.
அதான்.
பெண், நீ வந்து கல்யாணம் பண்றியா, சுகத்தை கொடுக்குறியா, குழந்தைய பெத்துக்கிறியா, குழந்தைங்களுக்கு வந்து டிஃபன் ஆக்கி ஸ்கூலுக்கு அனுப்புறியா, நான் வீட்டுக்கு வந்தேன்னா எனக்கு நீ வந்து சமைச்சு போடுறியா, எனக்கு தேவைப்படுற போது சுகத்தை கொடுக்குறியா, இதுதான் இந்த நாலு செவரு தான் உன்னோட உலகம், ஹஸ்பண்ட் தான் உனக்கு உலகம், இந்த குழந்தைங்க தான் உனக்கு உலகம்.
ம்.
அதுங்களுக்கு கல்யாண காட்சி பேரன் பேத்தி எடுத்துட்டு நீ செத்துரு. இதுதான் உன்னுடைய உலகமே, இதுதான் உன்னுடைய வாழ்க்கையே, இதுதான்.
கரெக்ட்.
ஆனா
அதுக்கு முன்னாடி செத்தாலும் நோ ப்ராப்ளம். ரீப்ளேஸ் பண்ணிக்குவோம் வேற ஆள.
பொண்டாட்டி செத்தா புருஷன் இன்னொன்னு கேட்டாங்க, குழந்தை இருக்கு, எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, இனிமேல் யாரும் எனக்கு சமைச்சு கொடுப்பா கொள்ளுவேன்.
ஆமா. ம்.
ஒரு சர்வெண்ட் வச்சுக்க மாட்டாங்க சமையலுக்கு, அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
என்னதான் விலை மாதுவை தேடி போனாலும் ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு இவ்வளவு காசு ஸ்பெண்ட் பண்ணணுமே.
ஆமா.
கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஃப்ரீ சர்வீஸ் ஆச்சு.
கரெக்ட்.
உடல் சுகத்துக்கும் வயிற்று பசிக்கும் எல்லாமே ஆத்தக்கூடிய ஒரு ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஆள் யாருன்னா மனைவி.
கரெக்ட். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னவா இருக்கும் மேம்? இது ஒரு ரீசன். இது மட்டும் இல்லாம இன்னும் நெறைய விஷயங்கள் நம்ம லைஃப்ல பேடா இதே குழந்தை பொறக்கல, வீட்ல ஏதாவது தப்பா நடக்குது, அபசகுனமா நடக்குது. எது நடந்தாலுமே முதல்ல அவங்க ப்ளேம் பண்றது பொண்ணு தான். வீட்ல இருக்க மருமக, வீட்ல இருக்க பொண்ணு அந்த மாதிரி தான். பட் எல்லா ப்ளேமுமே ஆணும் சம்மந்தப்பட்டிருந்தாலும் பொண்ணு மேலேயே அவங்க சாத்துறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ?
யாரு இது வந்து பொண்ணு மேல பழி போடுறாங்கன்னு சொல்லுங்க.
ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு தான் பழி போடுறா.
ஆமாமா. பொண்ணு தான் பொண்ண போடுவாங்க.
பொண்ணுக்கு பொண்ணுதான் எதிரியா இருக்கா.
ம்.
இப்ப அடுத்தவன் புருஷனை வச்சுக்கிறவ ஒரு பொட்டை கிடையாது, சரிங்களா?
ம்.
அவங்களாவது ஒரு நாள் சுகத்தை கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு இடத்த கழட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு பொண்ணுதான் அவளோட அந்த பொண்டாட்டின்றத வந்து உரிமையை பறிப்பா, அவளை அங்க வாழ விடாம பண்ணுவா, அழ வைப்பா. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், இல்லாம இருக்குல்ல.
கரெக்ட். ம்.
ஆனா அந்த இடத்துல வந்து இன்னொருத்தி வந்து ஃபுல்ஃபில் பண்றது ஒரு பொண்ணுதான்.
ம்.
இந்த காலத்துல பொண்ணுக்கு பொண்ணுதான் எதிரி, ஆம்பளைங்க கிடையாது.
ம். கரெக்ட்.
ஆம்பளைங்க வந்து இருக்காங்க, அந்த புருஷன்ற ஒரு கேரக்டர் இருக்கார்ல, அவர் ஒண்ணு வச்சுக்கலாம், ரெண்டு வச்சுக்கலாம், மூணு வச்சுக்கலாம், போற வர இடத்துல வச்சுக்கலாம், சனி ஞாயிறுல வச்சுக்கலாம், டூருக்கு போனா ஒண்ணு வச்சுக்கலாம், எங்க வேணாலும் வச்சுக்கலாம். Because அவர் ஆண்.
எஸ்.
அந்த ஆண் அப்படின்ற ஒரு விஷயம் தான். பொம்பளைங்க பார்த்தா பெண், நீ ஒரு பொண்ணு, அவ்வளவுதான்.
ஆமா.
அதுக்கு நம்ம யூஸ் பண்ணி யூஸ் அண்ட் த்ரோவா தான் சில விஷயங்கள் பண்ணுவோம். இதையெல்லாம் தெளிஞ்சு ஒரு தெளிவான ஒரு முடிவுல ஒருத்தி ஒரு குடும்பத்துல இருந்து பஸ்ட் ஆகி வெளியே வரும்போது அவளுக்கு பலவிதமான பேர் வச்சிடுவாங்க.
டெஃபினட்டா. கரெக்ட்.
இப்போ என்னோட ஃபீல்டு, நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வரதுக்கு முன்னாடி இப்படி இருந்த ரொம்ப குண்டா இருப்பேன், என்ன நான் கேர் பண்ணிக்க மாட்டேன், மேக்கப் சென்ஸ் தெரியாது, ஹேர் எப்படி வாரணும்னு தெரியாது, ட்ரெஸ் எப்படி பண்ணணும்னு தெரியாது, என்ன நான் அழகா வச்சுக்க மாட்டேன்.
ம்.
4 செவரு தான் என்னோட உலகம், என் ஹஸ்பண்ட் தான், என் குழந்தைங்க தான், அப்படிதான் நான் வாழ்ந்தேன், அப்படி இருப்பேன்.
ம்.
என்னன்னா ஃபிட்டா வச்சுக்க மாட்டேன், ஹெல்த்தியா வச்சுக்க மாட்டேன். ஆனா இந்த வேலைக்கு வரும்போது நான் சிங்கிள் பேரண்டா இருக்கும்போது ஒரு பார்ட் டைம் ஜாபா இருந்தது ஃபுல் டைமா ஆக்குனதுக்கு அப்புறமா என்னையே நான் க்ரூம் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே.
நான் எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணா எப்படி இருப்பேன், நான் என்னோட ஸ்கின் எப்படி கேர் பண்ணா என் ஸ்கின் நல்லா அழகா இருக்கும், நான் ஃப்ரேம்ல எப்படி ப்ரெசென்ட் பண்ணா என்னோட ஆக்டிங் எப்படிலாம் நம்ம ஆக்ட் பண்ணா எப்படிலாம் இந்த சீன்ல நடிச்சா நல்லா இருக்கும்னு ஹோம் ஒர்க் எடுக்கிறது நம்மள நம்ம க்ரூம் பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே.
ஸோ நம்ம வீட்டு விட்டு வெளியே வரும்போது ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் ஆகுது, மேக்கப் சேஞ்ச் ஆகுது, நம்ம நடக்கிற நடையும் சேஞ்ச் ஆகுது.
ஆமா.
அப்போ நம்மள வந்து அக்கம் பக்கத்துல என்ன சொல்லுவாங்க, அன்னைக்கு பார்த்த பிச்சைக்காரி மாதிரி இருந்தா, இன்னைக்கு பாரு எப்படி போறா.
ம்.
எல்லாம் இந்த மீடியா, இந்த சினிமா, இந்த சினிமா மோகம் இவ்வளவு அப்படி மாத்திருக்கு.
ஃபீல்டு குடுக்குற தைரியம். ம்.
புருஷன் இல்லைன்றதுனால எவ்வளவு ஆட்டம் பாரு இவளுக்குன்ட்டு.
இன்னும் ஃப்ரீயா போறா அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியே தண்ணி தெளிச்ச மாதிரி ஆயிடுச்சு இவளுக்கு.
கரெக்ட்.
அதே கொரோனா டைம்ல வீட்டுல உட்காரும் போது என் குழந்தைங்களுக்கும் எனக்கும் பாக்குறதுக்கு அதுங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு எல்லாத்துக்குமே நான் இல்லாம நான் உட்காரும் போது யார் வந்தாங்க, யார் ஹெல்ப் பண்ணாங்க? யாரும் இல்ல. வீட்டை எட்டி பார்த்தா எங்க அவங்களுக்கு கொரோனா இருந்தா நம்மளுக்கு தொத்திக்குமோன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கதவு சாத்திக்கிட்டு அவங்கவுங்க சேஃபா அவங்கவுங்க குடும்பத்தோட இருந்தாங்க தவிர வந்து எட்டி கூட பார்க்கல.
ஆமா.
அப்ப யார் தான் சமுதாயம்? யாருக்காக நம்ம பயந்துட்டு இருக்கோம்? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, பின்னாடி இருக்கிறவங்க, முன்னாடி இருக்கிறவங்களை பார்த்து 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 எத்தனை நாள் நம்ம வந்து நம்ம வாழ்க்கை நம்ம வாழாம இருக்க முடியும்?
நமக்கு ஒரு பிடிச்ச வாழ்க்கைய வாழ்ந்தா பரவாயில்லன்னு சொல்லலாம். நான் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்ச வாழ்க்கை தான். என் ஹஸ்பண்ட் கூட வாழ்ந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை தான். என் ஹஸ்பண்ட் ஒன்றும் மோசமான ஆள் கிடையாது.
ம்.
ஒரு வெளி உலகத்துல கம்பேர் பண்ணி ஆம்பளைங்களை பார்க்கும்போது என் ஹஸ்பண்ட் எவ்வளவோ மேலு. எங்க அப்பா எப்படியோ, என் அண்ணா தம்பி எப்படியோ அதே மாதிரி தான் என் ஹஸ்பண்டும் நான் பார்த்தேன்.
ம்.
பொம்பளை விஷயத்துலயும் சரி, இது குடிக்கிற விஷயத்துலயும் சரி, இந்த டம் அடிக்கிற சரி, ஸ்மோக் எதுவுமே எந்த பழக்கமும் கிடையாது. ஏதோ அவருக்கு எனக்கும் ஏழா பொருத்தம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால நாங்க பிரிஞ்சிட்டோம், டிவோர்ஸ் ஆயிட்டோம்.
புரியுது.
தவிர அந்த மனுஷனை தப்பு சொல்றதுக்கான எந்த ஒரு அருகதையும் எனக்கு கிடையாது.
ம். ம்.
என்னையும் அவரையும் கம்பேர் பண்ணா அவர் தான் நல்லவர், அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
பார்த்த ஆண்களை விட எனக்கு பெஸ்ட் ஒரு ஆண் அப்படின்னு சொன்னா என் அப்பா, என் அண்ணன் தான், அப்புறமா என் ஹஸ்பண்டை தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு நான் அவர் கூட வாழணும்னா கூட என் ஹஸ்பண்ட் நான் என்னைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம். ஓகே.
ஏன்னா நான் வெளி உலகத்துல பார்த்துருக்கேன் ஆண்களை.
ம்.
அதை கம்பேர் பண்ணா எவ்வளவோ எவ்வளவோ 200% என் ஹஸ்பண்ட் எவ்வளவோ பெஸ்ட்டு.
ஓகே.
இன்னைக்கு அவர் என் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நான் வருவேன், நான் சேர்ந்துருவேன், நான் அவரோட சேர்ந்து வாழுவேன் அப்படின்ட்டு. இத்தனை வருஷம் கேப் விழுந்துருச்சு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, அவர் இல்லாம ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டேன்.
ம். ம்.
இதுக்கு மேல சேர்ந்தோன்னா ஒருவேளை என் தம்பிக்கு நடந்த விஷயம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி எனக்கு.
ம்.
என் தம்பி இல்லை, சூசைட் பண்ணி இறந்துட்டாரு.
ஆ. ஓகே.
அவரும் இதே மாதிரி தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை போய் பண்ணிக்கிட்டாரு, ஹேங்கிங் பண்ணிட்டார்.
ம்.
ஸோ அது ஒரு பயத்துல தான் என் ஹஸ்பண்ட்க்கு நான் சேரல. தவிர என் ஹஸ்பண்ட் ரொம்ப தங்கமான மனுஷன்.
அவர் ஸ்டில் அன்மேரிடா தான் இருக்காரு.
ஆமா, எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க அவங்கள மேரேஜ் பண்ணிக்க சொல்லி.
ஓகே.
நோ, நான் reehana கூட வாழ்ந்த வாழ்க்கை அதுவே போதும்.
ம்.
எனக்காக என் வீட்டு பக்கத்துல வாடகை வீடு எடுத்துட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. நான் இறங்கும் போது, போகும்போது, வரும்போது என்னைய அட்லீஸ்ட் பார்க்கவாது முடியும்ட்டு.
ஓகே.
அந்த மாதிரி எல்லாருமே மனஸ்தாபத்துல பிரிஞ்சிருப்போம்.
ம்.
நீயா நானான்னு ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு மைனஸ் பார்த்திருப்பாங்க, அதனால டிவோர்ஸ் கேட்டிருப்பாங்க. அந்த டிவோர்ஸ்க்கு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வேணுன்றதுனால புருஷன் மேல தப்பான வீண் பழியெல்லாம் போட்டு அவங்க கிட்ட இருந்து வெளியே வரத்துக்காக விஷயங்கள் எல்லாம் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ நான் எந்த இடத்துலயும் என் ஹஸ்பண்டை நான் இறக்கி பேசுனது கிடையாது. அவர் அந்த மாதிரி தப்பான விஷயம் தப்பா நான் பேசுனது இல்லை. அவராவது பேசியிருக்காரு தவிர நான் பேசுனதே கிடையாது.
ம்.
ஏன்னா வாழ்ந்த வாழ்க்கை உண்மை.
கரெக்ட்.
என் 2 குழந்தைங்களுக்கு அப்பா, நான் நேசிச்சவர். அந்த ஒரு வாழ்க்கை அந்த 15-14 வருஷம் கிட்டத்தட்ட வாழ்ந்திருக்கேன். அதுக்கு அர்த்தமே அவரை நான் டீக்ரேட் பண்ணாம இருக்கணும்.
கரெக்ட்.
அதுதான் நான் மனுஷன். நான் முதல்ல மனுஷிய ஒரு மனுஷன் வந்து மதிக்கணும்.
ம்.
அதை நான் ரொம்ப ரொம்ப நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன்.
நீங்க சொல்றதிலே தெரியுது, நீங்க எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு அந்த வாழ்க்கைய நீங்க ரசிச்சிருக்கீங்கன்ட்டு. பட் இப்போ நீங்க இல்லாம, அந்த வாழ்க்கையில இல்லாம தனியா இருக்கீங்க. என்ன மாரி விஷயங்கள் நீங்க ரொம்ப மிஸ் பண்ணீங்க மேம்?
ஆண் துணை இல்லாம தான் நிறைய விஷயங்கள் ஃபிசிக்கலாக கிடையாது.
என் ஆ. புரியுது. அதுதான் நானும் கேட்க வரேன். அந்த இன்செக்யூரிட்டி ஃபீல், அந்த அட்வான்டேஜ் எடுக்கிறது.
எங்கள் அப்பா வந்து கொரோனா டைமில் தான் இருந்தார். நல்லா இருந்தார் அவர், ஆக்டிவாக இருந்தார்.
ம்.
சடனாக தான் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக்னு தெரியல, ஏதோ இரும்பிட்டு எழுந்தார் நைட்டில்.
ம்.
செகண்டு கொரோனா டைமில் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. 1 வீக் வரைக்கும் கடைங்களும் கூட கிடையாது.
ஓகே.
அந்த மாதிரி லாக்டவுன் பீரியடு. ஒரு ஓலா ஊபர் எந்த விஷயமும் கிடையாது. 1 வீக் போட்டாங்க பார்த்தீங்களா.
ஆமா, ஆமா.
அப்பா நைட்டு 1 மணிக்கு இரும்பிட்டு எழுந்தார். ஒரு 20 நிமிஷம்தான். அவருக்கு தண்ணி கொடுக்குற, அது பண்ணுற, தட்டி விடுற, எதுவுமே முடியல அவரால். மூச்சு திணறி திணறிட்டு இருந்தார். அப்புறமா அவரை கூட்டிட்டு நான் 2 ஃப்ளோரில் இறங்கி போகிறேன். அப்பாவை தூக்கிட்டு மேலே இப்படி போட்டுட்டு போகணுன்னு தான் என் மைண்டில் தோணுது தவிர எனக்கு அந்த அளவுக்கு சக்தி கிடையாது.
புரியுது.
ஒரு பொம்பளை பொண்ணா அவ்வளோ பெரிய ஆளை வந்து தூக்கிட்டு என்னால் எப்படி போக முடியும்?
தூக்க முடியாது. ம்.
ஆனால் எனக்கு எப்படியாவது அவரை தூக்கிட்டு போகணும்னு எனக்கு அந்த ஒரு வெறித்தனம் இருந்துச்சு. அக்கம் பக்கத்துல யாரும் இல்லை, கொரோனா பீரியட்ல யாரும் ஹெல்ப்புக்கு ஓடி வரமாட்டாங்க, கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ இவர் பக்கத்துல வரல.
ம்.
அவர் வந்து கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிரு, அங்கே கொஞ்சம் தூரமா இருந்தார்.
ஓகே.
ஸோ அவரை கூப்பிடவும் முடியல, யாரையும் கூப்பிட முடியல. எனக்கு அவ்வளோ சிரமப்பட்டேன். ஒரு வழியா அங்க இருக்கிற ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஆட்டோவை வந்து பிடிச்சிட்டு கூட்டிட்டு அப்பாவை அங்கே உட்கார வச்சுட்டு போற வழியிலே மேலே சாஞ்சிட்டு அப்படியே இறந்துட்டார்.
ஓகே.
ஸோ அந்த டைம்ல நான் மிஸ் பண்ணேன்.
ம்.
ஒரு ஆம்பளை இருந்தால் தூக்கி போட்டுட்டு ஓடி இருப்பானா?
கண்டிப்பா.
என் புருஷன் இருந்தாருன்னா அந்த வேலை பண்ணியிருப்பார்ல.
ஆமா.
அவர் ஒரு கை காலை பிடிச்ச, நானும் ஒரு கை காலை ஏதோ சம்திங் தூக்கிட்டு ஓடி இருந்தா. அந்த டைம்ல ஆக்சிஜன் கூட கிடைக்கல, ரொம்ப டிமாண்டு.
ஓகே.
ஸோ அந்த விஷயத்துக்காக நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
ஓகே.
ரெண்டாவது, என் பொண்ணு ஆப்ரேஷனுக்காக ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும்போது எனக்கு ஷூட்டிங் பிஸி, 10 டேஸு அப்படியே வந்துட்டே இருக்கு.
ம்.
என் ஃப்ரெண்டு ஒருத்தியை வச்சு தான் நான் மேனேஜ் பண்ணேன், அவளை அட்மிட் பண்ணி ஆப்ரேஷனுக்காக.
ஓகே.
ஸோ அந்த இடத்துல மிஸ் பண்ணேன்.
ம்.
என்ன இருந்தாலும் டேக் கேர் பண்ணுறதுக்கு ஒன்று அப்பா இருக்கணும், இல்லைன்னா அம்மா இருக்கணும்.
நிச்சயமா.
நான் வேலைக்கு போனால் தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த பில்லை நான் கட்ட முடியும்.
கரெக்ட்.
நான் போகாமல் நான் அவளை டேக் கேர் பண்ணேன்னா, நான் இந்த மாதம் நான் வேலை செஞ்சேன்னா அடுத்த மாதம் எனக்கு செக்கு வரும்.
ஆமா.
ஸோ அந்த இடத்துல நான் வேலை செஞ்சே ஆகணும்.
ம்.
எனக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. ஸோ என் அசிஸ்டண்ட்டு, என் ஃப்ரெண்டு அப்படி மாற்றி மாற்றி போட்டு நைட்டில் நான் ஸ்டே பண்ணி டேயில் ரெஃப்ரெஷ் ஆகி கிளம்புற ஷூட்டில் அப்படி அந்த டைமில் நான் மிஸ் பண்ணேன்.
ஓகே.
அப்புறமா சில டைமில் சில பேர் வருவாங்க, நீ நல்லா இருக்கே, நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன், குடும்பத்தை பார்த்துக்கிறேன், குழந்தைங்கள பார்த்துக்கிறேன், உன் நல்ல குணங்கள் இருக்குது, உங்ககிட்ட நல்ல கேரக்டர் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வாழ்க்கை கொடுக்கறதுக்காக சில பேர் பேச்ச தொடங்குவாங்க.
அதான். ஓகே. ஓகே.
அது கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும்.
ம்.
நம்ம வாழ்க்கை கொடுக்குற மாதிரி கிடையாது. நான் இன்னைக்கு நல்லா சம்பாதிக்கிறேன், நான் என் குடும்பத்தை பார்க்குற அளவுக்கு கடவுள் என்னை நல்லா தான் வச்சுருக்கான்.
ம்.
அப்புறம் இருக்கும்போது எனக்கு யார் என்ன வாழ்க்கை கொடுக்கணும்? அகைன் எனக்கு வாழ்க்கைன்னு எனக்கு ஒரு ஆம்பளை துணை வேணும்னா அது என் ஹஸ்பண்டாக இருந்துட்டு போட்டோம்.
ஓகே.
அந்த நான் மறந்த மன்னிச்சன்ற மாதிரி ஒரு விஷயம் அவர்கிட்ட நான் இறங்கி போறதுனால தப்பு இருக்காது. தவிர யாரோ எவரையோ நான் உள்ள கூட்டு வந்து இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக என் குழந்தைங்களுக்கு அப்பான்னு அடையாளம் காமிச்சு அது நடக்கிற காரியமா? அவ்வளோ ப்ராட் மைண்டா அவ்வளோ ஜென்யூனா இருக்கிற பாய்ஸ் எல்லாம் நான் பார்த்ததே கிடையாது.
ஆமா.
அவ்வளோ பெரிய மனசு இல்லை. அப்படி பெரிய மனசு வச்சுட்டா அந்த அந்த ஒரு பர்சன் வந்தாங்கன்னா அதுல ஏதோ சூழ்ச்சி, அவங்களுக்கு தேவைகள் எதுவும் இருக்குன்னு தான் அர்த்தம்.
இருக்குன்னு. ஓகே.
அவங்களோட தேவைக்கும் அவங்களோட கமிட்மெண்ட்க்கு நான் தேவைப்படுறேன், அதனால அவர் வளைஞ்சு நெளிஞ்சு வராரு.
ம்.
தவிர அவ்வளோ ப்ராட் மைண்டான பீஸ்ஃபுல்லான மைண்ட் யாருக்கும் கிடையாது.
ஸோ இப்போ நீங்க சொன்னதெல்லாம் வச்சு தான் நீங்க அந்த ப்ரீவியஸ் லைஃப்ப எவ்ளோ லவ் பண்ணியிருக்கீங்க அண்ட் ஸ்டில் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியுது. அண்ட் இன்னைக்குமே சரி, இதுக்கு முன்னாடியுமே சரி, நெறைய விஷயங்களுக்கு போல்டா நீங்க வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கீங்க. நெறைய பேர் முன்னாடி வரத்துக்கு யோசிச்ச தருணங்கள்ல கூட நீங்க வந்து ஒரு பெண்ணுக்காகவும் சரி, ஆணுக்காகவும் சரி, இப்ப நீங்க சொன்னீங்க நான் பொண்ணுன்றதுக்காக பொண்ணுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஸோ இது நீங்க என்னைக்குமே கேரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பொண்ணுங்களான நாங்க பார்த்து நெறைய இன்ஸ்பயர் ஆயிட்டு இருக்கோம். ஸோ அதையும் நீங்க கீப் ஆன் பண்ணிட்டே இருக்கணும் ma'am. Thanks for your time. இன்னைக்கு எங்க செஷனை நீங்க இன்னும் அழகாக்கி கொடுத்ததுக்கு thank you so much.
Thank you.